அட என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம இலக்கியாவுக்கும் நம்ம கௌதமுக்கு வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு நொடியும் வந்து நரகத்தில் வாழ்கிற மாதிரி தான் வந்து அவங்க வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து போயிடுச்சு. சரி, என்னதான் ஆச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன ஆச்சுன்னாக்க இப்போ நம்ம இலக்கியாவை தூக்கி ஒரு பக்கம் ஜெயிலில் போட்டது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து நம்ம கௌதம் வந்து வாட்டி வதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த கௌதம் கையில் சொல்லிட்டாங்க நம்ம பைரவி, உன் பொண்டாட்டியை வந்து நாங்கள் வெளியே கூட்டிகிட்டு வந்துடுறோம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னே ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்கா, நீ வந்து அந்த இலக்கியாவை விட்டு பிரிஞ்சிடணும், அதோட சரி அவ யாரோ நீ யாரோ உங்கள் ரெண்டு பேருக்கும் எந்த ஒரு சம்மதமும் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. சரி, என்னடா வாழ்க்கை இது இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி தான் வந்து ஆகிட்டுருக்கு. இந்த ஒரு நேரத்தில் என்ன ஆச்சுனாக்கா நம்ம கௌதம் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டதை பயங்கரமான ஷாக் ஆயிடுறாங்க. என் பொண்டாட்டி இல்லாமல் நான் எப்படி, அவளுக்காக தான் என் பிஸ்னஸ் சரி எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டேன், இப்போ அவளே இல்லைன்ற போது நான் எதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு வந்து கேட்கும்போது அவள் இல்லாத எப்படி பைரவி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கு உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன், இவளால் தான் இவ்வளோ பிரச்சனை ஆனதே அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு பரவாயில்ல, நீ இதை கேட்டால் அவள் வெளியே வருவா, இல்லைன்னா 7 வருஷம் அவள் ஜெயிலில் தான் இருப்பாள், அவள் 7 வருஷம் அவளுக்காக வெயிட் பண்ணுவியா அப்படின்னு சொல்லும்போது நான் அவள் செத்தாலையும் பரவாயில்ல, நான் செத்தாலையும் பரவாயில்ல, அவளுக்காக நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. சரி, ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம கௌதமுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு இந்த இலக்கியா வந்து பிரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த டைமில் என்ன ஆக போகுதுன்னாக்கா நம்ம கௌதம் வந்து இந்த பைரவிக்கும் இந்த அஞ்சலிக்கும் சரியான பாடத்தை வந்து புகட்டியே ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னே ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துருச்சு. என்னன்னாக்கா இப்போ இங்கே பேசிட்டு கிளம்பி வரும்போது அந்த ஒரு நேரத்தில் நம்ம ரேவதி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா எப்படியோ நம்ம கௌதமை பார்த்துறாங்க. கௌதம் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன், இந்த மாதிரி பணத்தை கொடுத்து தான் இவங்க ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க நம்ம இலக்கியா அப்படின்னு வந்து சொன்னதும் நம்ம ரேவதி சொன்னதை கேட்டு வாய் அடிச்சு போய் நிற்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் உண்மையாக இதெல்லாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு, ஆமாப்பா இந்த புள்ள என்ன பாவம் பண்ணுச்சுன்னு தெரியல, இவங்க இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணின்னு வந்ததுக்கு ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து அனுபவிச்சுட்டா அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ நம்ம ஒரு எவிடன்ஸை வந்து இவங்களுக்கு சொல்லணும். இப்போ இந்த இலக்கியா வந்து நான் வந்து கூப்பிட்ற நேரத்தில் வந்து என்னாச்சுனாக்கா அவங்க வந்து பணத்தை வந்து இதுன்னிட்டாங்க, கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் இது ஒரு எவிடன்ஸாக தேவைப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கம்பா அவங்க பணத்தை கொடுத்தது அப்படின்னு வந்து சொன்னதுமே என்னாச்சுனாக்கா நம்ம கௌதமுக்கு கையும் இல்லை காலும் இல்லை, ஒரு ஆதாரம் மாட்டிக்கிச்சு. இந்த கருப்பாடு ரெண்டையும் வந்து இப்போ வந்து சிக்க வைக்க போகிறோம். இந்த போலீஸ் வந்து சட்டம் பேசினாங்களா, அவளை வந்து தூக்கி உள்ளே வச்சு அவள் பதவியை வந்து போக வைக்க போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டாரு ஒரு விஷயத்த. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கௌதம் பண்ணுற ரொம்ப சூப்பர் தான். ரேவதியும் வந்து சரியான நேரத்தில் வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்து என்ன பண்ணாங்கனாக்கா இப்போ இந்த ஒரு ஆதாரத்தை வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமாச்சு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அடங்கணும்னாக்கா நம்ம கௌதம் ஒரு விஷயத்த பண்ணணும். என்னன்னாக்கா அவங்க ரெண்டு பேரையும் வந்து இப்போ மொத்தமாக வந்து ஸ்டாப் பண்ணுற அளவுக்கு தூக்கி உள்ளே வச்சிடணும். அதுக்கப்புறம் அவங்க ஆட்டம் எதுவுமே இருக்காது. சரி, இந்த ஆதாரத்தை எடுத்துன்னு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து காட்டி நம்ம இலக்கியா வெளியே கொண்டு வருவாங்களா மாட்டாங்களான்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ரேவதி பண்ணது சூப்பர்னா வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.